திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாறு, சுந்தரர் திருவாரூர் வந்ததும் அங்கே அவரை தம்பிரான் தோழராக, அதாவது இறைவன் உன்னை நான் தோழனாக ஏற்றுக்கொண்டேன், என்னையே உனக்கு தந்தேன் என்று அசரீரியாக சொன்னதையும் பார்த்தோம். இதனால் தம்பிரான் தோழர் என்று அடியார்கள் எல்லாரும் அவரை வாழ்த்தினார்கள். மைவளர் கண்டர் அருளினாலே வண்தமிழ் நாவலர் தம்பெருமான் சைவ விடங்கின் அணி புனைந்து சாந்தமும் மாலையும் தாரும் ஆகி மெய்வளர் கோலமெல்லாம் பொலிய மிக்க விழுத்தவவேந்தர் என்ன தெய்வமணி புற்றுளாரை பாடி திளைத்து மகிழ்வொடும் செல்லா நின்றார். இப்போ அவர் என்ன சொன்னாரு? நான் உன்னை தடுத்து ஆட்கொள்ளும் போது நீ திருமண கோலம் பூண்டிருந்தாயே, அதுல இருந்து உன்னை அடிமை என்று சொல்லி அழைத்து வந்து விட்டேனே, அதனால நீ மறுபடியும் அந்த மணக்கோலத்தோடையே இரு அப்படின்னு இறைவன் சொன்னார் இல்லையா? அதனால இந்த பாடலிலே அவர் அப்படி இறைவனின் ஆணைக்கு ஏற்ப அவருடைய மணக்கோலத்தை மீண்டும் பெற்றார் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாட்டு. என்னன்னா, நம்பியாரூரராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன செய்யறாராம், அவர் அந்த ஆதிசைவ சமயத்திற்கு அந்த குலத்திற்கே உரிய அடையாளங்கள் இருக்கே, விபூதி, ருத்ராட்சம், மகர குழை, பூணூல் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காராம். அது தவிரவும் சந்தன மாலை, மாணிக்க மாலை, மலர் மாலை, பொன்னாலான பட்டு, பட்டு துணியில அப்படி தங்க ஜரிகை ஓடுது, அப்படியான பட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்கிறாராம். எப்படின்னா மேலும் அவர் பொலிவு பெற்றார். ஏற்கனவே இறைவனுக்காகவே அணுக்க தொண்டராக இருந்தவர். அந்த தேஜஸ்னால தானே நம்ம பார்க்கும் இடமெல்லாம் சுந்தரர் அழகு அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக சுந்தரர்னு பெயர் வச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட அழகனான சுந்தரர் இதையெல்லாம் போட்டு கொண்டதுனால இன்னும் அழகு பெற்றாராம். அப்படி அழகா இருக்கும்போது என்ன செஞ்சாராம், புற்றிடங்கொண்ட பெருமானை பற்றி திருப்பதிகங்கள் பாடி சிவானந்த பக்தி வெள்ளத்திலே திளைத்தார். அப்புறம்தான் அங்கேருந்து நகர்ந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னால இன்னும் முன் கதையில ஒண்ணு சொல்ல வேண்டி இருக்கு, அதையும் சொல்றாரு சேக்கிழார் சுவாமிகள். இதற்கு முன் எல்லையில்லா திருநகர் இதனுள் வந்து முதற் பெருங்கையிலை ஆதி முதல்வர் தம் பங்கினாட்கு பொதுக்கடிந்து உரிமை செய்யும் பூங்குழற் சேடிமாரில் கதிர்த்த பூனேந்து கொங்கை கமலினி அவதரித்தாள். அங்க ரெண்டு பேரை நம்ம ஏற்கனவே பார்த்தோமே, திருக்கைலாயத்திலே ரெண்டு சேடி பெண்கள், அம்மையினுடைய சேடி பெண்கள் அனிந்திதை, கமலினி. அந்த அனிந்திதையும் கமலினியும் வந்து பூலோகத்திலே பிறப்பார்கள், நீ அவர்களோடு கூடி மகிழ்ந்து விட்டு திரும்பி வா அப்படின்னு தானே சொல்லப்பட்டது.
அந்த கமலினி இந்த திருவாரூரில் ஏற்கனவே வந்து பிறந்திருந்தாளாம். எப்படிப்பட்ட திருவாரூர் அப்படின்னா எல்லையில்லா திருவாரூர் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா அதனுடைய பெருமைகளை சொல்லி முடியாதாம். சிறப்பு, தொன்மை எல்லாத்தாலையும் செல்வ செழிப்புன்னு எதை எடுத்தாலும் அது எல்லையே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிற ஊர். அதனால அந்த திருவாரூர் என்னும் திருத்தலத்திலே எல்லாருக்கும் முன்னாலேயே அம்பிகையினுடைய சேடிப்பெண்ணாக இருந்த கமலினி அவதரித்திருந்தாள். ஏற்கனவே பறந்து வளர்ந்துகிட்டு இருக்கா. கதிர்மணி பிறந்ததென்ன உருத்திர கணிகை மாறாம் பதியிலார் குலத்துள் தோன்றி பரவையார் என்னும் நாமம் விதியுளி விளக்கத்தாலே மேதகு சான்றோர் ஆன்ற மதியணி புனிதன் நன்னாள் மங்கள அணியால் சாற்றி. என்னன்னா மாணிக்கம் ஒன்று பிறந்தா எப்படி இருக்கும், அப்படி சிவபெருமானுக்கு தொண்டு செய்யும் ருத்ர கணிகையர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பதியிலார், கணவர் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் அந்த பெண்கள். அந்த குலத்திலே சிவபெருமானையே நாயகராக கொண்டவர்களாக அந்த பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்படி ஒரு குலத்திலே ஒரு பிரிவில் வந்து அவதரித்தார் கமலினி. இவருக்கு பரவையார் அப்படின்னு பெயர் சூட்டியிருந்தார்கள். எப்படி சூட்டினார்கள் அப்படிங்கிறதுக்கும் ஒரு இது வச்சிருக்கிறார் பாருங்க. குலமுறையில் கூறியுள்ள விதிமுறைப்படி மேன்மையான சான்றோர்கள் இளம்பிறை சந்திரனை அணிந்த தூய்மையான சிவபெருமான் அவதரித்ததாக கூறப்படும் அல்லது அவருக்கு உகந்ததாக கூறப்படும் திருவாதிரை அப்படிங்கிற அந்த திருநாளில் மங்களம் நிறைந்த அணிகலன்களை அணிவித்து பெயர் சூட்டினார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பரவை நாச்சியார் எப்படி பிறந்தார்? அங்க பிறந்துட்டார், திருவாரூரிலே பிறந்தார். பரவையார் என்று பெயர் சூட்டி இருக்கிறார்கள். பதியிலார் குலத்திலே பிறந்திருக்கிறார். பதியிலார் அப்படின்னா திருமணமே ஆகாதவர்களா அப்படின்னா இல்லையா, இறைவனையே பதியாக வரித்து கொண்டவர்கள். அதனாலதான் அவர்கள் பதியிலார் அப்படின்னு சொல்றாங்க. குலத்தில் தோன்றி அப்படின்னு சொன்னாரே, குலத்தில் ஒருவருக்கு மகளாய் அவதரித்து அப்படின்னு தான் அதை எடுத்துக்கணும். மகளாக அவர் பிறந்திருக்கிறார். ருத்திர கணிகையர், அதனால ருத்ரனுக்கு உகந்த திருவாதிரை நாள் அதிலே அவருக்கு பெயர் சூட்டினார்களாம். பரவினர் காப்பு போற்றி பயில் பெறும் சுற்றம் திங்கள் விரவிய பருவம் தோறும் விழாணி எடுப்ப மிக்கோர் வரமலர் மங்கை இங்கு வந்தனள் என்று சிந்தை தரவரு மகிழ்ச்சி பொங்க தளர்நடை பருவம் சேர்ந்தார். சொல்றாங்க எல்லாத்தையும் அப்படி சடங்குகளை எல்லாம் ஒவ்வொன்றையும் விழா கோலமாக செய்தார்களாம். அந்த அம்மைக்கு பெருமை பொருந்திய சுற்றத்தார்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய முதல் மாத சடங்குகளை எல்லாம் செய்து குலதெய்வங்களை எல்லாம் வழிபட்டு அப்படி மகிழ்ச்சியாக கொண்டாடினார்களாம். உமையம்மைக்கு அணுக்க தோழியாக இருந்தவராயிற்றே கமலினி. அதனால அவரும் பிறக்கும் போதே திருமகள் போல வந்து பிறந்திருக்கிறாள் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடும்படியாக பிறந்தாராம்.
மானிளம் பிணையோ தெய்வ வளரிளம் முகையோ வாசத்தேனிளம் பதமோ வேலை திரை இளம் பவளவல்லி கான் இளங்கொடியோ திங்கள் கதிர் இளங்கொழுந்தோ காமன்தான் இளம் பருவம் கற்கும் தனி இளந்தனுவோ என்ன அப்படின்ற அளவுக்கு அப்படி வளர்ந்தாராம். பரவையார் எப்படி வளர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத சொல்றாங்க. வளரும் பருவத்துல கற்பக மலர் அரும்பு இருக்கே அப்படி இருந்தாங்களாம். கொடி மாதிரி இருக்கா குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படி இருக்காங்களாம். தேன் மாதிரி இருக்கான். அந்த இனிமை, அந்த பெண்ணினுடைய இனிமையான சுபாவம் அப்படி இருந்ததா. இப்படியெல்லாம் அந்த அழகை சொல்ல முடியலையா, மன்மதன் விளையாடுற விளையாட்டு அப்படிங்கிறாரு. என்ன பண்றாரு? நாடும் இன் பொற்பு வாய்ப்பு நாலு நாள் வளர்ந்து பொங்க ஆடுமென் கழங்கும் பந்தும் அம்மனை ஊசல் இன்ன பாடும் இன்னிசையும் தங்கள் பனிமலை வள்ளி பாதம் கூடும் அன்பு உருகப் பாடும் கொள்கை ஓர் குறிப்பு தோன்ற அப்படிங்கிறாரு. வளரும் பெண்ணாக இருக்கும் பொழுது அவ விளையாடுறாளாம், பந்து விளையாடுகிறாள், அம்மானை விளையாடுகிறாள், இப்படி ஊசல் ஊஞ்சல் ஆடுகிறாளாம், கழங்கு ஆடுகிறாளாம், பாடுகிறாளாம், இன்னிசையும் பாடுகிறாளாம். பனிமலை வள்ளி பாதம் கூடும் அன்பு உருக பாடும் கொள்கை அப்படிங்கிறாரு. அது இறைவன் இறைவியின் மீது அன்போடு அப்படி அன்பு பொங்குது. அவளுடைய பாடலை கேட்டாலே உருகி போகிறார்கள். அப்படி பாடும் தன்மை பெற்றிருக்கிறாளாம் பறவை. பிள்ளைமை பருவம் மீதாம் பேதைமை பருவம் நீங்கி அள்ளுதற்கு அமைந்த பொற்பால் அனங்கன் மெய்த்தனங்கள் ஈட்டம் கொள்ள மிக்கு உயர்வ போன்று கொங்கு கோங்கு அரும்பை வீழ்ப்ப மெய்த்தன்மை முன்னை உண்மையும் தோன்ற உய்ப்பார். இதையெல்லாம் தாண்டி குழந்தையாக இருந்து சிறுமியாக இருந்து இப்போது இந்த வாலிப வயது அதை அடைந்திருக்கிறாள். அப்போ பார்க்கறதுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா பேரழகா இருந்தாளாம். எப்படி வர்ணிப்பதென்றே தெரியாத அளவுக்கு பேரழகு வாய்ந்த பெண்ணாக அவள் இருந்தாள் அப்படிங்கிறாருக்கு. உமையம்மையாருக்கு தோழியாய் இருந்த அந்த உண்மை நிலையை மறவாம அவ்வப்போது அப்பப்போ அவளுக்கு அதை ஞாபகம் வர்ற மாதிரி அப்படி பாடுகிறாளாம். கைலை மலையிலே அப்படி இருந்த அந்த காட்சி அவளுக்கு வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறாரு. அதுதான் அவளுடைய வாழ்க்கையை செலுத்தியது. இவ்வளவு அழகான பெண், காண்பவர்களெல்லாம் மயங்கி போகிற வடிவம், அவளுடைய இனிமையான குரல், அவளுடைய சங்கீதம், இதெல்லாம் எதை நோக்கியதாக இருந்தது அப்படின்னா உமையம்மையையும் இறைவனையும் நோக்கியதாக இருந்தது அப்படிங்கிறாரு.
பாங்கியர் மருங்கு சூழ படர் ஒளி மருகு சூழ தேன்கமழ் குழலின் வாசம் திசையெல்லாம் சென்று சூழ ஓங்கு பூங்கோயில் உள்ளார் ஒருவரை அன்பினோடும் பூங்கழல் வணங்க என்றும் போதுவார் ஒரு நாள் போந்தார். பரவையார் தன்னுடைய தோழிமார்கள் புடைசூழ விரிந்த ஒளி பரப்புகின்ற தம் அந்த தேஜஸ், அந்த தேரோடும் வீதியிலே அப்படி ஒரு தேஜஸோடு தன் தோழிமார்களோடு நடந்து வருகிறாளாம். அப்படி வரும்போது அவளுடைய கூந்தல்ல இருந்து வர வாசனையே எட்டு திக்கும் பரவுகிறதாம். எம்பெருமான் வீற்றிருக்கிற புற்றிடங்கொண்ட திருவாரூர் கோயிலுக்குள்ளே எம்பெருமானின் மென்மையான திருவடிகளை வணங்கி துதிக்க எப்பொழுதும் செல்வது போல வழக்கம் போல மிகுந்த அன்போடு அன்றும் ஒரு நாள் வந்தாள் அப்படிங்கிறாரு. இப்ப பரவை நாச்சியார் திருவாரூரிலே புற்றிடங்கொண்ட நாதரை தரிசிக்க வந்திருக்கிறாள். ஏற்கனவே ஒருத்தர் அங்க புற்றிடங்கொண்ட நாதரை பாடிக்கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல அணி சிலம்பு அடிகள் பார்வென்று அடிப்படுதனம் என்று ஆர்ப்ப மணிகிளர் காஞ்சி அல்குல் வரி அரவு உலகை வென்ற துணிவு கொண்டு ஆர்ப்ப மஞ்சு சுரி குழற்கு அழிய விண்ணும் பணியும் என்று இன வண்டார்ப்ப பரவையார் போதும் போதில். இல்ல பரவையார் அவ்வளவு அழகா இருக்கா அப்படின்னு தலை முதல் பாதம் வரைக்கும் வர்ணிச்சுக்கிட்டு போறாரு. எப்படி இருக்கு அவளுடைய அந்த மேகம் போன்ற அவளுடைய கருமேகம் போல இருக்கான் அவளுடைய தலைமுடி, அதுவே அவ்வளவு அழகா இருக்குதான், விண்ணும் பணியுமா அப்படி இருக்கிறாள் பரவையார். புற்றிடம் விரும்பினாரை போற்றினர் தொழுது செல்வார் சுற்றிய பரிசனங்கள் சூழ ஆளுடைய நம்பி நற்பெரும்பான்மை கூட்ட நகை பொதிந்து இலங்கு செவ்வாய் விற்புரை நுதலின் வேர்க்கண் விளங்கு இளையவரை கண்டார். திருவாரூர் கோயிலில தாமா விரும்பி புற்றிடம் கொண்ட அந்த தியாகேச பெருமானை போற்றி துதித்து வழிபட்டு தொழுது வணங்கி வந்துட்டு இருக்காரே நம்பியாரூரர். தம்முடன் சிவனடியார்கள் சுற்றி சூழ்ந்து வருகிறார்கள். எம்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட நம்பியாரூரர் முன்னால் செய்த தவம் இருக்கே, முன்னை தவம் ஊழ்வினையால் புண்ணியத்தால் சிறு புன்முறுவலை மகிழ்ச்சியுடன் தன் இதழுக்குள்ளேயே பொதிந்து வைத்திருக்கும் சிவந்த வாயினை உடையவரும், வில்லை போன்ற வளைந்த புருவத்தையும் நெற்றியையும் உடையவரும், வேல் போன்ற கூரிய கண்களை கொண்டவரும், ஒளிவீசி திகழ்கின்ற அணிகலன்களை அணிந்து கொண்டு பேரழகோடு வருபவருமாகிய பரவையாரை தம் கண்களால் கண்டார்.
சுந்தரரின் ஊழ்வினை பயனால், இந்த தமிழகம் செய்த தவப்பயனால் கமலினியாக இருந்த பரவை நாச்சியாரை கண்ணோடு கண் பார்க்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். பார்த்து கொண்டிருக்கட்டும். மேலே என்ன நடக்கப் போகிறது நாளை பார்ப்போம்.